பெரிய கிரகம் தான் மார்ஸுமே இல்லையா? செவ்வாயுமே வந்து கொஞ்சம் பெரிய பெருசான கிரகம்.
பெரிய கிரகம், பெரிய.
அது ஆனா அது பெயர்ச்சி ஆகும்போது யாருமே பலன் சொல்றது இல்லையே, அதுக்கு ஏன் அப்படின்னு தான் எனக்கு டவுட்டா இருக்கு.
செவ்வாய் வந்து என்ன அப்படின்னா வந்து ட்வின் பிளானட்னு சொல்லுவாங்க.
ம்.
பூமி செவ்வாய் ரெண்டுமே ஒரே நிறை, ஒரே எடை, ஒரே அளவு, ஒரே எல்லாமே ஒன்றா இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி வந்து பூமி எப்போ தோன்றினதோ அப்போ தான் செவ்வாயும் தோன்றினது அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ எல்லாருமே வந்து விஞ்ஞானிகள் வந்து புதனில் போய் மனிதர்கள் வாழலாமா, குரு கிரகத்தில் போய் வாழலாமான்னு யாரும் முயற்சி பண்ணுறதில்ல. ஆனால் செவ்வாய் கிரகத்தில் மக்கள் போய் வாழலாமான்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா பூமியை மாதிரியே நிறைய விஷயங்கள் செவ்வாயில் ஒன்று இருக்குது.
ம்.
அதனால தான் மக்கள் அதிகமாக வந்து அதில் போய் குடியிருக்கிறதுக்கு வழி இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இது பொதுவாகவே இந்த செவ்வாய் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ட்வின் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமியும் செவ்வாயும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம jothidam த்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சகோதர காரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அதாவது சகோதர சகோதரிகளை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக செவ்வாயை வைக்கிறோம்.
சரி.
இப்போ அதே மாதிரி தான் செவ்வாய்க்கும் பூமிக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. இது அதே மாதிரி பூமி எப்படி ஒவ்வொரு மாதம் ஒரு ஒரு இடம் வருதோ செவ்வாயும் அதே மாதிரி ஒரு ஒரு இடமா வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஒரே மாதிரி ட்ரெயின் தான். இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரெயினில் வந்து போயிட்டுருப்போம், இன்னொரு ட்ரெயின் பக்கத்தில் நிற்கும். நம்ம ஒரு ட்ரெயினில் ஸ்பீடாக போகிறப்போ பக்கத்தில் போகிற ட்ரெயின் ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். ஆனால் நம்ம ட்ரெயின் ஸ்பீடாக போகிறப்போ பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் பின்னோக்கி போகிற மாதிரி தோணும்.
ம்.
அந்த ட்ரெயினும் வந்துக்கிட்டு தான் இருக்கும், ஆனால் நம்ம ட்ரெயின் ஸ்பீடாக போயிட்டுருக்கோம்.
ஆமா.
இப்போ நம்ம அந்த ட்ரெயின் பின்னாடி போயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். திடீர்னு யார்ட்டா பேசிகிட்டு இருக்கோம். நம்ம இப்போ ஒரு கம்பன் எக்ஸ்பிரஸில் போயிட்டு இருக்கோம், பின்னாடி பாண்டியன் எக்ஸ்பிரஸ் எங்கே இருக்குது, பாண்டியன் எக்ஸ்பிரஸ் பின்னாடி போயிடுச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அது பின்னாடி போகல, முன்னாடி தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம ஒரு பேச்சில் சொல்லும்போது போகிறதுனால பின்னாடி அது போயிடுச்சுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா?
நம்ம முன்னாடி போனதுனால அது.
அதே மாதிரி தான் இது.
ம்.
இந்த இந்த பிளானட்டரி பொசிஷனில் எந்த கிரகமும் வந்து திடீர்னு பிரேக்கை போட்டு நிறுத்தாது. நிறுத்தி நான் பின்னாடி போகிறேன்னு பின்னாடி போகாது, அது மட்டும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கும்.
ம். ம்.
நமக்கு பார்க்கும்போது நம்ம பூமி அதை விட்டு தாண்டி ஸ்பீடாக வந்துடுறதுனால அதை நம்ம பார்க்கும்போது என்ன தெரியும்னா அது பின்னாடி போகிற மாதிரி தெரிந்தால் அது ரிட்டோகிரேட் மோஷன், அதுதான் வக்ரகதி.
ம். ம்.
ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா மந்தகா மந்தச்சரம்.
ம்.
ஒரே இட சூரியனோட சஞ்சாரத்தோடு அது சேர்ந்து போயிடுச்சு. இப்போ எல்லா கிரகத்தையும் நம்ம பார்க்கலாம், வெறுங்கண்ணாலே பார்க்கலாம், பகலில் காலை பொழுதுல பார்க்கலாம், இரவு பொழுதுல பார்க்கலாம், அர்த்தராத்திரி பார்க்கலாம், எல்லாம் ஒரு கிரகத்தை ஏதாவது பார்த்து பார்க்கலாம் நம்ம.
ம். ம்.
இப்போ ஒரு சில சமயம் வந்து என்ன ஆகும்னா புதன் கிரகத்தை பெரும்பாலும் நம்ம ரொம்ப ரேராக பார்க்க முடியாது. ஏன்னா சூரியனுடைய தான் அது போயிட்டு இருக்கிறதுனால.
ம்.
குரு கிரகத்தை பார்த்தோம்னா இப்போ வந்து பார்க்க முடியாது நம்மளால.
ம்.
ஏன்னா சூரியனோட சேர்ந்து அவருடைய சஞ்சாரம் ஆயிடும். அதனால தனியாக புதன் குருவை நம்மளால பார்க்க முடியாது. அதனால அதுக்கு என்ன சொல்றோம்னா அஸ்தமனம் ஆயிட்டார் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அதன் பிறகு இப்போ வரக்கூடிய மே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா குரு தனியாக பார்க்க முடியும் அவரை நம்மளால்.
ம்ஹ்ம்.
அதுதான் உதயம் அப்படின்னு பேர். இந்த குரு அஸ்தமனம் ஆயிட்டார், குரு உதயம் ஆயிட்டார். இந்த அஸ்தமன காலத்தில் நம்ம பூமியில் பார்த்தீங்கன்னா சில மாற்றம் வருது. சில மாற்றம், ஒரு சில விஷயங்கள், செடிகளில் ஒரு மாற்றம் வருது, மலையில் தட்பவெட்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுது, மனிதர்களுக்கு மனோபாவங்கள் சில மாறுது.
ம்.
அந்த குருவினுடைய ஒளி கிடைத்தால் ஒரு மாற்றம், ஒளி கிடைக்கலைன்னா ஒரு மாற்றம் அப்படின்னு மனுஷனுக்கு கிடைக்குது.
ம்.
ஒரு ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் கிடைக்குது. அப்போது அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, குரு அஸ்தமனம் ஆயிட்டாருன்னா சில பேர் வீட்டில் சுபகாரியங்களை செய்ய மாட்டாங்க.
ஓ!
சில பேர் வந்து சில சுபகாரியங்களை தவிர்த்திடுவாங்க. இந்த மாதிரி சுபகாரியங்களை கொஞ்சம் தள்ளி போடுவோம், குருவுடைய ஒளி தனியாக கிடைக்கட்டும். எப்படி காலையில் சூரிய ஒளி கிடைத்தால் நமக்கு வந்து ஒரு தேனி ஒரு ஒரு அதனுடைய கூட்டிலேருந்து போகுது, சூரிய ஒளிக்கு தனி மகத்துவம்.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஒளிக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது.
ம்.
அந்த ஒளி தனியாக கிடைக்காததுனால அதுலேருந்து அவங்க வந்து சில சுபகாரியங்களை செய்ய மாட்டாங்க. அவரும் குரு உதயம் ஆயிட்டார் அப்படின்னா அவங்க ஒரு நல்ல சில நல்ல காரியங்களை செய்வாங்க. அதனால் வந்து இந்த செவ்வாயினுடைய தன்மை வந்து பார்த்தோம்னா பூமியோடைய சேர்ந்து போகிறதுனால ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அவர் வந்து அப்படியே மாறிட்டு இருப்பார். ஒரு சில சமயம் ஒரே சமயத்தில் இருக்கார். இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தோம்னா அப்புறம் அப்படியே செவ்வாயில் மேஷ வீட்டிலே தான் இருக்கார்.
ஓ!
அதனால் கொஞ்சம் மந்தமாக கொஞ்சம் பொறுமையாக தான் போவார், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போவார். அதனால் அவங்கள பற்றி பெரும்பாலும் ரொம்ப வந்து மக்கள் வந்து அதை பலன்களை பெரும்பாலும் எதிர்பார்க்கறது ரொம்ப குறைவு.
எதிர்பார்க்க இப்போ மத்த கிரகத்துக்கு இருக்கிற மாரி ஒரு ரொட்டீன் இல்லன்னு சொல்ல வர்றீங்க.
ரொட்டீனும் அவங்கள்ட்ட கிடையாது. அதான் சூரியன் சந்திரன் ராஜகிரகம் அவங்கள்ட்ட வந்து எப்போதும் அவங்கள்ட்ட ஒரு எப்போதும் ஒரு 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 கோட்பாடு இருக்கும்.
ஒரு ஆ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பெயர்ச்சி, ஒரு மாதத்துக்கு ஒரு பெயர்ச்சி அப்படின்னு இருக்கும்.
இந்த வருஷம் ஒரு பெயர்ச்சி இருக்கும்.
அந்த மாரி செவ்வாய்க்கு இருக்காதுன்னு.
சூரியனுக்கு பெயர்ச்சி என்னன்னா ஒரு டிகிரி, நம்ம ஒரு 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 வட்டம் அப்படி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியோ ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி நகர்ந்துருவார். ஒரு ஒரு டிகிரி அப்படின்னு வந்துட்டே வந்தால் கரெக்டாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கரெக்டாக சுற்றுவார். அதில் கொஞ்சம் கொஞ்சம் விடுவார்.
ம். அது அஞ்சு நாள், ஆறு நாள்.
ஒரு ஃபிஃப்டி நைன் மினிட்ஸ், அதான் அஞ்சு நாள் அப்படி அப்படி எடுத்துக்கிறாரு. அந்த அதே மாதிரி சந்திரன் வந்து ரெண்டரை நாள் ஒரு நச்ச ஒரு ராசியை மாறிடுவார், தேர்ட்டி டிகிரி மாறிடுவார். ஒரு ரெண்டரை நாளில் தேர்ட்டி டிகிரியை மாறிடுவார் அவர். இப்போ அதே மாதிரி வந்து இவங்களுக்குள்ள தான் ஒழுங்கு, இதுதான் இவங்களுக்குள்ள உள்ள கோட்பாடு. இதை கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒன்றும் வராது, கூட குறையாது. ஆனால் இப்போ வந்து சாயா கிரகம் ராகு கேது அவங்க எப்போதும் பின்னோக்கி தான் போவாங்க. அவங்களுக்குள்ளேயும் கரெக்டாக இந்த டிகிரியை கரெக்டாக போயிட்டே இருப்பாங்க, பின்னாடி போயிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து நிற்கிறதோ அவங்கள்ட்ட வந்து மந்தச்சரமோ எதுவுமே இருக்காது. எப்போதும் பின்னோக்கி போவாங்க. கான்ஸ்டண்ட்டாக அவங்க அதே டிகிரியில போயிட்டே தான் இருப்பாங்க, பின்னோக்கி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் மற்ற அஞ்சு கிரகங்கள், அதாவது வந்து புதன், செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி, இதெல்லாம் வந்து நேரடியாக போகும், பின்னோக்கி வரும், திடீர்னு ஸ்பீடாக போகும். அதே மாதிரி அதிச்சாரம் ஒரு பயிற்சியாக இருக்காது.
ம்.
மேசத்துக்கே வந்திருக்க மாட்டா, திடீர்னு மேசத்துக்கு அதிச்சாரமாக போய் அந்த கிரகங்கள் போய் உட்காரும்.
ம்.
திரும்பி பின்னோக்கி இன்னொரு ராசியில் வந்து உட்காந்துரும்.
ம்ஹ்ம்.
அப்படியே ஒரு ஒரு ரெண்டு மாதம் ரொம்ப எந்த நட்சத்திர பாதங்கள் கூட மாறாமல் ஒரே இடத்துல இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்தச்சரம்.
ம்.
அவங்களுக்குள்ள வந்து திடீர்னு அஸ்தமனம் ஆவாங்க, திடீர்னு உதயம் ஆவாங்க.
ம். ஓ!
அவங்களுக்குள்ள தனித்துவமான ஒரு ஒழுங்குமுறையான கோட்பாடு அவங்கள்ட்ட கிடையாது.
இல்ல. அதனால அவங்களோட பேரையே நம்ம பயன்படுத்துறது.
தாரா கிரகம்னு பேர், தாரா கிரகம் அப்படின்னு பேர்.
ம்.
அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அவங்களுடைய கிரகச்சாரங்கள் இருக்கிறதுனால தாரா கிரகம் அப்படின்னு பேர். அவங்களுக்குள்ள டைமிங் இருக்காது, சரியான டைமிங் இருக்காதனால அவங்கள வந்து தாரா கிரகம்னு பேர் அவங்கெல்லாம்.
ம்.
மற்ற நாலு கிரகமும் குறையான சரியான கோட்பாடு. சந்திரன் சூரியன் வக்ரகதி கிடையாது, எப்போதுமே நேர்கதி தான்.
ம்.
ராகு கேது நேர்கதியே கிடையாது, எப்போதுமே வக்ரகதி தான் அவங்களுக்குள்ள.
ம்.
அதான் அவங்களுக்குள்ள உள்ள ஒழுங்குமுறை.